ஹலோ.
ஆ ஹலோ. ஆ ஹலோ, நான் தான்டா, கேட்குதா?
ஆ.
ஆ ஹலோ.
ஆ ஆ கேட்குது.
ஆ அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், கௌதம் ஹாஸ்பிட்டலில். அம்மா கூட கூட இல்லைடா, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, ரொம்ப பயமாக இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாடா ப்ளீஸ்.
என்னாச்சு?
ஐயோ நீ சீக்கிரம் வா, நேரில் வா, நான் சொல்கிற எல்லாமே எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு பத்து நிமிஷத்தில் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாடா, ரொம்ப எமர்ஜென்சி, சீக்கிரம்டா.
ஆ, கிளம்பி வரோம்.
ஓகே, ரொம்ப thanks.
ஆ.
வந்துட்டு எனக்கு கால் பண்ணு, ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு.
ஆ ஓகே.
ஓகே.
சரோஜா, சரோஜா, அம்மா எங்கம்மா போச்சு?
ஏப்பா தாத்தா? கடைக்கு போயிருக்காங்கப்பா அம்மா.
வீட்டுல கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா.
இருங்க, எடுத்துக்கிறேன்.
யாரும்மா அந்த பையன் எனக்கு பிரெட் கொடுத்து உயிர் காப்பாத்துனது? அம்மா சொன்னாங்க, எல்லா அரேஞ்ச் பண்ணி நீதான் பண்ணியாம சொல்லுமா.
நான் நான் லவ் பண்ற பையன்.
பிரெட் கொடுத்தான்றதுக்கோசரம் நீ அட்வான்டேஜ் எடுத்துக்காதம்மா.
அப்படிலாம் இல்லப்பா.
எப்படிமா உன்னை பழக்கம் சொல்லுமா?
என் காலேஜ் சீனியர் பையன், ஐடில ஒர்க் பண்றாங்க.
அவன் என்ன ஜாதிமா?
என்னப்பா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, நம்ம ஜாதினா நம்ம போய் வீட்டுல போய் பேசலாம் தான்.
இல்லப்பா, அவன் வேற ஜாதிப்பா.
வேற ஜாதிலாம் நமக்கு செட் ஆகுதுமா? உன் மனசு என்ன நினைச்சிட்டு இருக்க? நம்ம சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, அக்கம் பக்கத்துல என்ன பேசுவாங்க, கொஞ்சமா யோசிச்சு பாத்தியா நீ?
என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? அப்ப பிளட் கொடுக்கும் போது அவன் இந்த ஜாதி எந்த ஜாதின்னு பார்த்து பிளட் வாங்கி இருந்திருக்கலாம்ல. அப்ப உயிர்னா மட்டும் ஜாதி பார்க்க மாட்டீங்க, மேரேஜ்னா மட்டும் ஜாதி பாப்பீங்களா? அப்ப மத்தவங்க என்ன பேசுவாங்க, இவங்க என்ன பேசுவாங்கன்னு பாத்துட்டு இருக்கீங்க. அப்ப ஏன் சந்தோஷம் உங்களுக்கு முக்கியமே இல்ல, அதை பத்தி நீங்க நினைக்கவே இல்லை, அப்படித்தானே? அப்ப அவன் பிளட் தானே இப்ப உங்க உடம்புல ஓடிட்டு இருக்கு. அப்போ அவன் ஜாதி தானே நீங்க ஓகேங்களாமா? கொஞ்சம் யோசிங்கப்பா.
நீ உயிருக்கு போராடியும் போது எங்கே போனது உனது ஜாதி, மதம், பேதம்? சிந்தித்துப் பார் மானிடா, காதல் என்றும் அழிவதில்லை. அன்புடன் தியாகராஜன்.